Friends, welcome to my channel. நான் சாந்திராஜ் பேசுகிறேன். எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஆப்பம் தான் செஞ்சுருக்கோம். இந்த ஆப்பம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப சுவையாக சாஃப்டாக இருக்கும். சுவையாக சாஃப்டாக எப்படி நம்ம செய்கிறதுங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம். இந்த ஆப்பம் செய்கிறதுக்கு நான் வீட்டிலையே உள்ள புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதாவது இட்லி அரிசி. அது வந்துட்டு இந்த இது வந்துட்டு அலாக்கு, இதில் முக்கால் அலாக்குக்கு ரெண்டு போட்டிருக்கேன். இப்போ அதே அலாக்கில் ரெண்டு பச்சரிசி போட்டிருக்கேன், ரெண்டு அலாக்கு போட்டிருக்கேன். அது வெறும் பச்சரிசிலையுமே வந்துட்டு செய்யலாம், சில பேர் செய்வாங்க. ஆனால் நான் செய்ய மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இது வெறும் பச்சரிசியில் செஞ்சேன்னா சில பேருக்கு வயசானவங்களுக்கெல்லாம் கை கால் வலி வரும்னு சொல்லுவாங்க. அதனால நான் செய்ய மாட்டேன். புழுங்கல் அரிசி சேர்த்து தான் நான் செய்வேன். இப்போ அதை நல்லா கழுவிட்டு ஒரு மண் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சிடலாம் அரிசியை. இப்போ அதே அலாக்கில் அரை அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன், ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா கழுவிட்டு குடிக்கிற தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. இதுவும் four to five five hours வந்துட்டு ஊறினா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், வெந்தயமும் உளுந்து நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நான் பெரிய கிரைண்டரில் தான் நான் அரைக்க போகிறேன். உளுந்தை போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி கை வச்சு கொஞ்சம் தள்ளி விட்டோம்னாக்கா ஒன்று ரெண்டு அரைப்படாமல் இருக்கிறதெல்லாம் எல்லாம் ஒரு சேர அரை அரைப்பட்டு வந்துடும். அதுக்காக தான் தள்ளி விடுறேன். ஓரளவு நல்லா நைஸான உடனே நம்ம அரைக்க தேவையில்ல, வலிச்சு விட தேவையில்ல. பாருங்கள், நல்லா வந்து அரைப்பட்டு வந்திருக்கு பாருங்கள். இப்போ அரைஞ்சி வந்த உளுந்தை எடுத்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டோம்னாக்கா அப்படியே கலங்காமல் அப்படியே மிதக்கணும். அதுதான் பதம். தோசை, இட்லி, ஆப்பம் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி உளுந்து அரைச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. அப்புறம் வந்துட்டு உளுந்து நல்லா அரைஞ்சி வந்தோடனே நம்ம எடுத்தாச்சு. இப்போ அரிசி போட்டு அரைக்க போகிறோம். இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் அளவுக்கு சாதம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய கப்பில் தான் எடுத்து வச்சுருக்கேன். சாதமும் தேங்காயும் போட்டு அரைச்சோன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அரிசி வந்துட்டு அரைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது கூட நம்ம தேங்காயும் சாதத்தையும் சேர்த்தாச்சு. நல்லா நைஸாக அரைஞ்சி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் அரிசி. இதுவே எனக்கு ரெண்டு நாளைக்கு வரும், காலையிலைக்கும் நைட்டுக்கும் செஞ்சோன்னாக்க. இப்போ நல்லா நைஸாகிடுச்சு, அதையும் அள்ளியாச்சு. நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மாவை நல்லா கலந்து வச்சிட வேண்டியதான். நான் கொஞ்சமாக அரைச்சிருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு எல்லா எல்லா மாவுலேயுமே உப்பு சேர்த்துட்டேன். நீங்கள் நிறையா அரைச்சிங்கனாக்கா கொஞ்சமாக எடுத்து அதில் உப்பு கலந்து புளிக்க வச்சுட்டு மீதி மாவை நம்ம ஃப்ரி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
எல்லாத்துலேயும் போட்டு கலக்கணும்னு தேவையில்ல. பாருங்கள், நான் ஃபைவ் ஹவர்ஸ்லேயே வந்துட்டு நல்லா புளிச்சு வந்துருச்சு மாவு. அப்போ நைட்டுக்கு தான் நான் ஆப்பம் தனியாக ஊற்ற போகிறேன். அதுக்காக கொஞ்சமாக மாவு தனியாக எடுத்துகிட்டு மீதி மாவை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு தோசை பதத்துக்கு நம்ம மாவை கரைச்சிக்கணும். அதுதான் நல்லாயிருக்கும். ரொம்ப கட்டியாக இருந்துச்சுனாக்கா எல்லாமே கட்டியாக இருக்கும். அதாவது ஆப்பத்தில் சுற்றி வெளிலும் வந்துட்டு ரொம்ப மெல்லிசாக இருக்கணும். சென்டரில் மட்டும் நல்லா கொஞ்சம் நல்லா மொத்துன மாதிரி நல்லா இருந்துச்சுனாக்கா நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பி வந்துச்சுனாக்கா நல்லாயிருக்கும். கதம்பமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்துட்டு ஆப்பம் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ரெண்டு கரண்டி மாவை ஊற்றிட்டு நல்லா சுற்றி விட்டு அப்படியே வச்சிட வேண்டியதான். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நமக்கு வெந்து வந்துடும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னாக்கா நல்லா அழகாக வெந்து வந்துருச்சு பாருங்கள். நம்ம கையாலேயே எடுத்துடலாம். அடுத்தடுத்து நம்ம ஆப்பம் ஊற்ற ரெடி ஆயாச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் இந்த ஆப்பத்துக்கு வந்துட்டு வெஜிடபிள் குருமா, நல்லா தக்காளி சட்னி, கார சட்னி, பொடி கூட வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்துட்டு நாட்டு சக்கரை போட்டு தேங்காய் பால் தான் எடுத்து வச்சுருக்கேன். பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. எப்பயுமே வந்துட்டு அவங்களுக்கு ஆப்பம்னா ரொம்ப பிடிக்கும். ஆப்பம்லாம் செஞ்சேனாக்கா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், சுற்றிலும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. சென்டரில் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். நம்ம சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். தேங்காய் பால் அவ்வளோது இருந்ததில் இதுதான் மீதம் இருக்குது நான் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அளவுகளில் போட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லதும் கூட பிள்ளைங்களுக்கெல்லாம். தேங்காய் பால், நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்த்து செய்யும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதுக்கு தக்காளி சட்னி வச்சு தான் சாப்பிட்றாங்க வீட்டுக்காரவங்க. அதுக்குமே வந்துட்டு நல்லா சூப்பராக இருக்குது. இந்த நைட்டு டிஃபனுக்கு ஊற்றுனது இந்த சட்னி வச்சு ஆப்பம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.